இறை இயேசுவின் இதயத்திற்கு நெருக்கமான அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, நார்மன் வின்சென்ட் பீலே அவர் எழுதிய புத்தகம் அனைவருக்கும் தெரியும், பாசிட்டிவ் திங்கிங். இந்த புத்தகத்திலே ஒரு நிகழ்ச்சி ஒன்று குறிப்பிடப்படுகிறது. இவர் தன்னுடைய வாழ்நாளிலே மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற செய்திகளை சொல்வதை பார்த்து ஒருவர் வந்து அவரிடத்திலே, ஐயா, எனக்கு வாழ்வே சரியில்லை, என் வாழ்வு மிக மோசமாக இருக்கிறது, எனக்கு வாழவே பிடிக்கவில்லை, எனக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன, நான் எப்படி இதை தாண்டி வர முடியும் என்று எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் என்றார். உடனே வின்சென்ட் பீலே ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து ஒரு பக்கத்தை பிரித்து இரண்டாக பிரித்து ஒரு கோடு ஒன்று நடுவிலே போட்டு அவர் சொன்னார், உன்னிடம் இருக்கக்கூடிய நன்மைகளையெல்லாம் நாம் வலது பக்கத்திலே எழுதுவோம், உனக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் இடது பக்கத்திலே எழுதுவோம், எது அதிகமாக இருக்கிறது என்று பார்ப்போம் என்று சொல்லி சொன்னார். துன்பங்களை எல்லாம் அவர் நினைத்து கொண்டார். இந்த பக்கம்தான், இடது பக்கம்தான் நிரம்பப் போகிறது, அதை பார்த்து அவரே கண்ணீர் விடப் போகிறார் என்று சொல்லி அவன் நினைத்தான். வின்சென்ட் பீலே கேட்க ஆரம்பித்தார், உன்னுடைய வாழ்நாளிலே நீ இதுவரை ஏழையாக குடிசையிலே மிகவும் துன்பப்பட்டு வாழ்ந்திருக்கிறாய் அல்லவா என்று கேட்டார். உடனே அவன் சொன்னான், இல்லை இல்லை, நான் இதுவரை ஏழ்மையிலே வாழ்ந்ததும் இல்லை, வறுமையிலே வாழ்ந்ததும் இல்லை, குடிசையிலே வாழ்ந்ததும் இல்லை, நான் பிறப்பிலிருந்தே மாடி வீட்டிலே தான் வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லி சொன்னார். உடனே அவர் சொன்னார், சரி, வலது பக்கத்திலே இதை குறித்துக் கொள்வோம் என்றார். அடுத்தது கேட்டார், உன்னுடைய சகோதரர்கள் இன்றைக்கு சிறையிலே இருக்கிறார்கள் என்கிறார்களே, உண்மைதானா என்று கேட்டார். உடனே இவர் அடித்து பிடித்துக் கொண்டு, இல்லை இல்லை, என்னுடைய சகோதரர்கள் அனைவரும் சிறப்பானவர்கள், மெத்த படித்தவர்கள், அவர்கள் அனைவரும் மிகச் சிறப்பாக இருக்கிறார்கள், சிறைக்கு போனார்கள் என்றே சொல்ல முடியாது, அவர்கள் மிக நன்றாக வாழ்கிறார்கள் என்று. சரி, அதை வலது பக்கத்திலே எழுதி கொள்ளலாமா என்று கேட்டார். ஆம். அடுத்தது கேட்டார், உன் மனைவி உன்னோடு இல்லையாமே, எங்கோ போய்விட்டாராமே என்று கேட்டார். நேராக அடிக்க போய்விட்டார் அவர் வின்சென்ட் பீலேவி. என்னுடைய மனைவி என்னோடு இருக்கிறார், மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், எனக்காக எல்லாம் செய்கிறார், தியாகம் செய்கிறார், அன்பு செய்கிறார், ஒன்றாக வாழ்கிறோம், நாங்கள் எப்பொழுது பிரிந்தோம் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அதை வலது பக்கத்திலே எழுதி கொள்ளலாமா என்றார். எழுதி கொள்ள சொன்னார்.
அடுத்த கேள்வி சொன்னார், உன்னுடைய பிள்ளைகள் அனைவரும் ஊனமாக பிறந்திருக்கிறார்களாமே என்று கேட்டார். இவருக்கு அடிக்கிற கோபம் வந்து விட்டது. எழுந்து நின்று, என் பிள்ளைகள் அனைவரும் மிகச் சிறப்பாக இருக்கிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள், ஒருவருக்கு கூட ஊனமில்லை, அவ்வளவு அருமையாக வாழ்கிறார்கள், அவர்களைப் போல் ஊனமானவர்கள் என்று உங்கள் வாயாலே சொல்கிறீர்களே என்று சொன்னவுடன் வலது பக்கத்தில் எழுதி கொள்ளலாமா என்றார். இப்படி எல்லாவற்றையும் வலது பக்கத்திலே எழுதிய பிறகு இடது புறத்திலே ஒன்றுமே எழுதாமல் வின்சென்ட் பீலே அவரை சொன்னார், அவரிடம் சொன்னார், உன் வாழ்நாள் முழுவதும் மிகச் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறாய், எல்லாம் உனக்கு நன்றாக அமைந்திருக்கிறது, உனக்கு வாழ்வதற்கு என்ன குறை, மிகச் சிறப்பாக வாழ், அடுத்தவர்களுக்கும் இந்த சிறப்பை சொல்லி வாழ் என்று சொல்லி அனுப்பினாராம். அன்பு நண்பர்களே, இன்று நாம் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு நெகட்டிவையும் நாம் இங்கே சொல்ல முடியாது. ஒரு இல்லாதது எதுவும் இல்லை, எதை சிக்கல், இந்த பிரச்சனை என்று எதையும் சொல்ல முடியாது. அதை தாண்டி இன்றைக்கு வலதுபுறத்தில் எழுதக்கூடிய அளவிற்கு எக்கச்சக்கமான நன்மைகளை நாம் இந்த ஆலயம் கண்ட பிறகு இதுவரை பெற்றிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில தனித்தனி விதத்திலே நாம் பெற்றுகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் எழுதினாலே இந்த ஆலயத்தின் சிறப்பு மிக பெருமை பெரும் சிறப்பாக அமையும் என்பதிலே எந்த ஐயமும் இல்லை. நாம் ஒவ்வொருவரும் இந்த ஆலயத்தினால் வளர்ந்திருக்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமானது. இன்றைக்கு நம்மை சிந்திக்க அழைத்திருக்கிறது கால் நூற்றாண்டு சவால்களும் கடவுளின் உடனிருப்பும் என்று சொல்கின்ற போது, கால் நூற்றாண்டின் சவால்களை பற்றி சிந்திக்கின்ற போது இன்றைக்கு மூன்று இரண்டு வாசகங்களும் மிக அருமையான செய்திகளை நமக்கு சுட்டி காட்டுகிறது. யோசேப்பு யாக்கோபின் பிள்ளை, செல்லமாக வளர்க்கப்பட்ட பிள்ளை. அந்த பிள்ளை நண்பர்களோடு இருக்கின்றார், அண்ணன்மார்களோடு இருக்கிறார். எல்லா சகோதரர்களும் அவனுடைய புத்தி கூர்மையை, அறிவுத்திறமையை, அவனுக்கு இருக்கக்கூடிய நல்ல செல்வாக்கை மறுக்கிறார்கள், மறைக்கிறார்கள். அவனை அடித்து உள்ளே போட்டு ஒரு பாழும் கிணற்றிலே வைக்கிறார்கள். இறுதியிலே எகிப்திலிருந்து வந்தவர்களிடம் அவனை விற்கிறார்கள். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் கசப்பாக இருக்கின்றது. ஏன் இவர்கள் என்னை ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள், என் சகோதரர்கள் என்னை நேசிக்க மாட்டேன் என்கிறார்களே என்ற துன்புறுத்தல்களுக்கு மத்தியிலே அவன் அவனுடைய வாழ்க்கை எவ்வளவு தூரம் சிறப்பாக அமைந்தது என்பதை நாம் வாசிக்க கேட்டோம். அதே போன்று இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர்கள், அதில் மிக குறிப்பாக பேதுரு, இயேசுவினுடைய சீடராக இருந்து மிகச் சிறப்பாக செய்தவரை சிறையில் அடைக்கிறார்கள். சிறையிலே சங்கிலியால் கட்டி போடுகிறார்கள். அந்த வாசகத்தினுடைய தொடர்ச்சியிலே பார்க்கின்ற போது அவர் அந்த சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு அவரை மறுபடியும் அவரை சிறைக்குள்ளே கொண்டு செல்ல பார்க்கிறார்கள். மக்கள் அனைவரும் எதிர்க்கிறார்கள். அவரை நைய புடைத்து இனிமேல் இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று சொல்லி அனுப்புகிறார்கள்.
கால் நூற்றாண்டு சவால்கள் என்று சொல்கின்ற போது இந்த துன்பங்கள் அனைத்தும் எல்லோருக்கும் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்திற்கு பின்னால் எக்கச்சக்கமான சவால்களை சந்தித்திருக்கிறோம். ஒன்றாக தனிப்பட்ட விதத்திலே அருட்தந்தையர்களாக பல சவால்களை சந்தித்திருக்கலாம். அந்த சவால்கள் தான் நமக்கு ஒரு தெம்பை தந்திருக்கின்றன, நமக்கு இந்த ஆலயத்தை தந்திருக்கின்றன. அந்த சவால்கள் எப்படி யோசேப்பு என்கின்றவர் தன்னுடைய துன்பத்தை தாண்டி பார்த்தாரோ, எப்படி திருத்தூதர் பேதுரு தன்னுடைய துன்பத்தை தாண்டி இயேசுவை அறிவித்தாரோ, அதுபோல இந்த துன்பங்களை எல்லாம் கால் நூற்றாண்டு சவால்களை எல்லாம் தாண்டி இந்த ஆலயம் பிரமிப்போடு நமக்கு ஆன்மீக சக்தியை தந்து கொண்டிருக்கிறது, ஆண்டவனை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று பெருமைப்படுகின்ற விழாவைத்தான் இன்றைக்கு நாம் சிறப்பிக்கின்றோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சவால்களை தாண்டி சாதனை புதிர்ந்திருக்கக்கூடிய இந்த இடத்தை நாம் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவன் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவதாக, இந்த சவால்களை தாண்டி வந்திருக்கின்ற நாம் ஒரு அடையாளமாக மாறியிருக்கிறோம் என்பதுதான் மிகச் சிறப்பானது. ஆபிரகாம் லிங்கன் அவர் கருப்பினத்து மக்களுக்காக பேசினார், நின்றார், சமத்துவத்திற்காக போராடினார். அவர் மீது குண்டடி பாய்ந்து அவர் இறந்து போகிறார். அவருடைய உடல் எல்லாருடைய பார்வைக்கு வைக்கப்படுகிறது. அப்பொழுது ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை அழைத்து கொண்டு வருகிறார். அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய ஆபிரகாம் லிங்கனுடைய உடலை சுட்டி காட்டுகிறார். மகனே, அவர் மிகப்பெரிய மனிதர், நமக்காக தன் உயிரை கொடுத்தவர், குண்டடிகளை ஏற்றுக்கொண்டவர், சமத்துவத்திற்காக நின்றவர், எல்லாரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொன்னதனாலேயே குண்டடிப்பட்டிருக்கிறார். நீ வாழ்க்கையிலே உயர்ந்து அவரைப் போல ஒரு சிறப்பான ஆளாக மாற வேண்டும், அதுதான் அவருக்கு செலுத்துகின்ற மிக பெரும் அஞ்சலி என்று சொல்லி தன்னுடைய சின்னஞ்சிறு குழந்தைக்கு அந்த அம்மா சொன்னார். இந்த ஆலயம் அதுதான் சுட்டி காட்டுகிறது. எப்படி முதல் வாசகத்திலே யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்கின்ற வார்த்தையை போல புனித அந்தோணியாரிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொல்கின்ற ஒரு அடையாளமாக இந்த பகுதி அமைகிறது. இந்த இடத்திலே துவக்கத்திலே பார்த்தோம் என்றால் இது எதுவுமே தெரியாத ஒரு இடமாக, இங்கெல்லாம் ஒரு ஆலயம் எழுப்பினால் மக்கள் வருவார்களா என்று யோசனைகள் இருந்த காலகட்டத்திலே அதை தாண்டி அருட்தந்தை லாரன்ஸ் ராஜ் அவர்கள் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு இந்த ஆலயம் கட்ட வேண்டும் என்று சொன்னபோது, கட்டுகின்ற போது ஏற்பட்ட இடர்களை விட இது ஒரு அடையாளம் பெறுமா என்கின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் எழுந்தது. இது ஏதோ அவருடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். அவருக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைத்தது, எனவே இங்கு ஆலயம் எழுப்புகிறார் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த ஆலயம் ஒரு அடையாளமாக அமைந்தது.
புனித அந்தோணியாரிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சொல்ல சொல்ல இந்த ஆலயத்திற்கு வந்தவர்கள் அனைவரும் அனுபவித்தது, இது எங்கள் ஆலயம், இது எங்கள் இடம், இறைவன் இங்கே இருக்கிறார், புனித அந்தோணியார் இங்கிருந்து செயல்படுகிறார் என்பது வந்தவர்கள் அனைவருக்கும் புரிந்தது. அது ஒரு ஆக்கப்பூர்வமான சக்தியாக, ஆற்றலாக மாறியது. அது ஒருபுறம் இருக்க, எப்படி திருத்தூதர் பேதுரு அவர்கள் துன்பத்தை தாண்டி இயேசுவை உண்மையிலே அனைவருக்கும் அறிவித்தாரோ, அதுபோல இந்த ஆலயம் இன்றைக்கும் இந்த பகுதியிலே மாபெரும் ஆற்றலாக, சக்தியாக வருகின்றவர்கள் அனைவரும் மட்டுமல்ல, கேட்கின்றவர்கள் அனைவருக்கும், இந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் அனைவருக்கும் இந்த ஆலயம் ஒரு அடையாளமாக மாறியது. அந்த அடையாளம்தான் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவருக்கும் ஆன்மீகத்தின் அடையாளமாக இன்று உயர்ந்து நிற்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதான் இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளிலே புனித அந்தோணியார், பாரிஸில் இருக்கின்ற புனித அந்தோணியார் ஆலயத்தை பற்றி அருட்தந்தை லாரன்ஸ் ராஜ் அவர்கள் சொன்னார். அதே போல ஆவடி ஆலயத்தை பற்றி சொன்னார். இந்த இரண்டு ஆலயங்களும் பல ஆண்டுகளாக இருக்கின்றன, அதற்கென்று மரபு இருக்கிறது. ஆனால் இருபத்தி ஐந்து ஆண்டுகளிலே குறுகிய காலத்திலே இது ஒரு மாபெரும் அடையாளமாக மாறியது என்றால் இந்த ஆலயத்தை தவிர வேறு ஆலயம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக புனித அந்தோணியாருடைய அடையாளமாக, புனித அந்தோணியாருடைய பக்தர்களுடைய அடையாளமாக, ஆண்டவனுடைய இருப்பு இங்கே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கின்ற அடையாளமாக, இங்கே வந்தால் அமைதி கிடைக்கும், ஆற்றல் கிடைக்கும், எல்லா விதமான ஆறுதலும் கிடைக்கும் என்று சொல்ல வருகின்ற ஒரு ஆலயமாக இது திகழ்ந்திருக்கிறது என்பது பெருமையாக இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். இறுதியாக இந்த ஆலயம் இருக்கிறது என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தினுடைய சிறப்புத்தன்மை தொடர்ந்து இருக்க செய்வது யார்? நாம் தானே செய்ய வேண்டும். வெறுமனே இந்த ஆலயம் இருக்கிறது, ஆலயம் அடையாளமாக இருக்கிறது, சவால்களை கடந்து இந்த ஆலயம் எழும்பி இருக்கிறது என்கின்ற வார்த்தைகளிலே மட்டும் நின்று விடாமல் நம் வாழ்க்கையில இந்த ஆலயம் வளர வேண்டும் அல்லவா என்கின்ற கேள்வியானது எழும்புகிறது. சாத்தான்களுடைய தலைவர் அவன் வந்து குட்டி சாத்தான்களை இந்த உலகிலே நியமித்தாராம். நீங்கள் போய் மக்களை எல்லாம் குழப்புங்கள், மக்களை எல்லாம் தவறு செய்ய வையுங்கள், எப்பொழுதும் அவர்கள் நன்மை செய்யக்கூடாது, எல்லா சமயங்களிலும் அவர்கள் தவறு செய்ய வேண்டும், அதற்கு உங்களாலான எல்லா முயற்சிகளும் செய்யுங்கள் என்று குட்டி சாத்தான்களை இந்த உலகிலே அனுப்பினான். அப்பொழுது அனுப்பிவிட்டு கொஞ்சம் நாட்கள் பொறுத்து திரும்பி வந்து என்னதான் நடக்கிறது இந்த உலகிலே என்று பார்க்க வந்தால் இந்த குட்டி சாத்தான்கள் எல்லாம் சேர்ந்து ஃபுட்பால் விளையாடி கொண்டிருந்ததாம். அதை பற்றி கவலைப்படாமல் மகிழ்ச்சியாக இருந்ததாம். இந்த பெரிய சாத்தானுக்கு கோபம். நேராக வந்து, நான் உங்களை அனுப்பிய காரணம் என்ன?
நான் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாரையும் கெடுக்கத்தானே அனுப்பினேன். நீங்கள் அனைவரும் இங்கே விளையாடி கொண்டிருக்கிறீர்களே, மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே, உங்களது வேலையை செய்யாமல் என்ன செய்கிறீர்கள் என்று. அப்பொழுது அந்த குட்டி சாத்தானில் ஒரு சாத்தான் சொன்னது, நாங்கள் எதையும் செய்ய வேண்டியதில்லை, மக்களே செய்து கொள்கிறார்கள், அவர்களே எல்லாவற்றையும் செய்கிறார்கள். உடனே அந்த பெரிய சாத்தான் சொன்னது, என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், குழந்தைகள் இன்று அலைபேசியிலே தொலைந்து போயிருக்கிறார்கள், இளைஞர்கள் இன்றைக்கு போதையிலே தொலைந்து போயிருக்கிறார்கள், அம்மாக்கள் சீரியலிலே தொலைந்து போயிருக்கிறார்கள், அப்பாக்கள் குடியிலே தொலைந்து போயிருக்கிறார்கள், மூத்தவர்கள் அனைவரும் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்வதிலே தொலைந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் ரொம்ப பிஸியா இருக்காங்க, அவங்களே அவங்களை கெடுத்துக்கிறதுல ஒருத்தர் ஒருத்தர் விஞ்சி நிற்கிறாங்க, அதனால் நம்மளுக்கு வேலையே இல்லை, அவங்க எல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு. இது எப்பொழுது நிகழ்ந்தது என்று கேட்டது பெரிய சாத்தான். அப்போ சொன்னது, இருபத்தஞ்சு வருஷமா இதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இருபத்தி ஐந்து வருடங்களாக ஆலயம் ஒரு அடையாளமாக ஒரு பக்கம் அமைந்தாலும் இந்த ஆலயத்தினுடைய உண்மையான அடையாளம் சமூகத்திற்கு சென்றதா என்ற கேள்வியைத்தான் இன்றைக்கு எழுப்ப வேண்டும். இந்த இயேசுவினுடைய உண்மையான அருளும் அந்தோணியாருடைய உண்மையான பரிந்து பேசுதலும் இன்றைக்கு நம் வழியாக மக்களிடம் சேர்ந்திருக்கிறதா என்ற கேள்வி இந்த ஆலயம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளே கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாம் ஒரு மட்டும் அந்தோணியாருடைய அருளை பெற வேண்டும், ஆண்டவனை பெற வேண்டும், நமக்கு மட்டும் அது சொந்தம் என்று சொல்லி சொல்லிக் கொள்கின்ற ஒன்று அல்ல. இன்றைக்கு நற்செய்தியிலே சொல்லப்பட்டதல்லவா, இவர் நமக்கு தச்சன் மகன் தானே, நமக்கு சொந்தக்காரர் தானே, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கின்றதானே. அதுபோலத்தான் நம்முடைய ஆன்மீகமும் அப்படியே தோய்ந்து போய்விடுகிறது, அப்படியே பழக்கமாகி விடுகிறது. நாம் செய்கின்ற ஜெபங்கள், நாம் கலந்து கொள்கின்ற திருப்பலிகள், நாம் கொண்டாடுகின்ற கொண்டாட்டங்கள், நாம் எடுக்கின்ற திருவிழாக்கள், இவை அனைத்தும் அப்படியே ஏதோ ஒன்று நடத்த வேண்டும் என்கின்ற ஒன்றுக்காக நடத்துவதாக, அதிலே ஒரு பற்றில்லாமல் வாழ்க்கையிலே அதை எடுத்துக்கொண்டு சமூகத்திற்கு போய் இவர் உண்மையிலே அந்தோணியாருடைய பக்தர், இவர் பாலவாக்கம் அந்தோணியார் பகுதியிலே வாழக்கூடியவர், இவருடைய வாழ்க்கையை பார்த்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்கின்ற அளவிற்கு நாம் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டிருக்கிறோமா, எடுத்து சென்றிருக்கிறோமா? இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கொண்டாட்டம் உண்மையிலே நாம் வாழ்கின்ற பகுதியிலே அமைந்திருக்கிறதா என்ற கேள்விதான் இன்றைக்கு எழுப்பப்பட வேண்டும். அப்படி எழுப்பப்படாவிட்டால் குட்டி சாத்தான்கள் சொன்னது போல நாம் என்ன ஜெபம் செய்தாலும், எத்தனை திருப்பலிகள் கண்டாலும், எல்லா ஆலயமும் எழுப்பினாலும், இந்த ஆலயத்தின் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கொண்டாடினாலும் நாம் செய்கின்ற செயல்களைத்தானே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதை மாற்றக்கூடிய ஒரு சக்தியும் வளமும் ஆற்றலும் இந்த பகுதியிலிருந்து புறப்பட வேண்டும். அது புறப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. நம் வழியாக அது சென்று சேர வேண்டும். அந்த மாற்றங்கள் மிக தீவிரமாக உணரப்பட வேண்டும். இல்லை என்றால் மிக கடூரமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம், மிக சோதனையான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம், வேதனையான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். எவ்வளவோ ஒரு மாற்றங்கள் இந்த சமூகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது எதிர்மறையாக. அதை மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த இடத்தில் இருக்கிறது என்றால் அந்த அடையாளமாக நாம் மாறினால் மட்டும்தான் இந்த ஆலயம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஒரு அடையாளமாக, எல்லா கடந்து வந்த சவால்களை தாண்டி இன்றைக்கு அடையாளமாக நின்று அடுத்தவர்களுக்கு ஒரு வீச்சாக, ஆற்றலாக, இது எல்லாருக்கும் பற்றி கொள்கின்ற ஒரு அற்புதமான சக்தியாக மாறும். அதற்காக ஜெபிப்போம். நாம் ஒவ்வொருவரும் உண்மையான அந்தோணியாருடைய ஆலயங்களாக மாறி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அல்ல, எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது மாபெரும் சக்தி மிகுந்த ஆலயமாக நம் வழியாக மாறட்டும். ஆமென்.